ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வெட்டவெளி ரகசியம் உயிர் ஒரு அதிசயம் அப்படின்ற தலைப்பின் வாயிலாக திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மனிதர்களே, இந்த பதிவை தயவு செய்து பொறுமையாக உணர்ந்து பாருங்கள். அப்போதுதான் இந்த உலகை குறித்தும் உன்னை குறித்தும் உனது உயிர் உடலை குறித்து உன்னால் உணர்ந்திட முடியும். அது என்னவென்பதை திருக்குறளின் வாயிலாக ஓவிய வடிவில் பார்க்கலாம் வாருங்கள். மனிதா, காற்றுக்கு இடம் வேண்டும், அந்த கடலுக்கும் இடம் வேண்டும். உலகில் காணுகின்ற காட்சிகளுக்கெல்லாம் கதிரவனின் ஒளி வேண்டும். கதிரவன் ஒளிந்திருக்க அதில் இரவும் பகலும் பிறப்பெடுக்க அண்டத்திற்கும் இடம் வேண்டும், சதை பிண்டத்திற்கும் இடம் வேண்டும். நீருக்கும் இடம் வேண்டும், நெருப்புக்கும் இடம் வேண்டும். நீரும் நெருப்பும் இணைந்திருக்க இந்த நிலத்திற்கும் இடம் வேண்டும். பால்வழி அண்டத்தில் பரந்திருக்கும் கோள்களுக்கும் அதில் நிறைந்திருக்கும் விண்மீன்களுக்கும் இடம் வேண்டும். கக்கும் வெண்துளைக்கும் ஈர்க்கும் கருந்துளைக்கும் கடக்கும் காலத்திற்கும் இடம் வேண்டும். கண்ணுக்கு ஒளியும் காதுக்கு ஓசையும் மூக்கிற்கு நாற்றமும் நாக்கிற்கு அறுசுவையும் உடலுக்கு ஊரும் உனக்கு ஒரு பேரும் நிலைத்திருக்க இடம் வேண்டும். நீ நினைத்த இடத்தில் நிற்கவும் நிலைக்கவும் இடம் வேண்டும். பறக்கவும் படுக்கவும் இடம் வேண்டும். உட்கார இடம் வேண்டும். உறங்கவும் விழிக்கவும் இடம் வேண்டும். உலகில் உருண்டவும் புரண்டவும் உல்லாசமாய் உலவவும் இடம் வேண்டும். நெருப்பில் இருந்து நீரில் மிதந்து நிலத்தில் தவழ்ந்து காற்றில் பறந்து வானில் வாழ்கின்றோம். இப்போது சொல்லுங்கள், நாம் எங்கிருந்து எதில் பிறந்து எங்கிருந்து இறந்து இறுதியில் எங்கு போகப் போகின்றோம்? எல்லாம் ஓரிடத்தில் தான் நிகழ்கின்றது. வானில் பிறந்து ஆணில் இருந்து பெண்ணில் விழுந்து இந்த மண்ணில் இருக்கின்றோம். மானாக மரமாக மாடாக மயிலாக மண் தின்னும் புழுவாக புழு தின்னும் புல்லாக வேட்டையாடும் வேங்கையாக, இவ்வாறு நீர்வாழ் நிலவாழ் உயிர்களாகவும் சகல ஜீவராசிகளாகவும் உடல் உயிர் மனம் கொண்ட ஆணாகவும் பெண்ணாகவும் வாழ்கின்றோம் இந்த வெற்றிடத்தில். வெற்றிடம்தான் நாம் இருக்கும் இடம். அந்த வெட்டவெளிதான் அனைத்தையும் அடக்கி வைக்கும் இடம். நாம் வெளியே இல்லை, வெட்டவெளிக்கு உள்ளேதான் இருக்கின்றோம். உள்ளே இருக்கும் நாம் வெளியேற முடியாது. வெளியேற வந்தாலும் அதுவும் வெட்ட வெளிக்குள்ளேதான் இருக்கின்றது. தந்தையிடம் வெளியேறி தாய்க்குள் நுழைந்தோம். தாய்க்குள் இருந்து வெளியேறி இந்த உலகத்திற்குள் வந்தோம். உலகத்திலிருந்து வெளியேறினாலும் அந்த வெட்ட வெளிக்குள்ளே தான் இருப்போம். இப்போது சொல்லுங்கள், நாம் எங்கிருக்கின்றோம், எதில் இருக்கின்றோம், எங்கு போகப் போகின்றோம்? எங்கு போனாலும் இங்குதான் வந்தாக வேண்டும். பிறந்தும் இறந்தும் பிறவி பெருங்கடலாக.
அதற்காகத்தான் திருவள்ளுவர் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்றும் புக்கில் அமைந்தின்று கொல்லோ உடம்பினில் துச்சில் இருந்த உயிர்க்கு என்றும் சொல்லுகின்றார். ஏதுமில்லாத நிலையில் இருப்பதாக தோன்றி மீண்டும் ஏதுமில்லாத நிலைக்கு செல்வதே இந்த பிறப்பும் இறப்பும். காரணம், எல்லாவற்றுக்கும் இடமாக இருக்கும் வெட்ட வெளிக்கு நிலையாக தங்கிட இடமில்லை. காரணம், அதுவே இடமாக இருக்கின்றது. எல்லாவற்றிலும் உயிராக இருக்கின்றது. அது அனைத்தையும் தாங்கியும் வானாக ஓங்கியும் பறந்தும் விரிந்தும் எங்கும் எதிலும் நிறைந்தும் இருக்கின்றது. நமது சதைப்பிண்டத்தை எது இயக்குகின்றதோ அதுவே இந்த பேரண்டத்தையும் இயக்குகின்றது. ஏதுமில்லாத வெட்டவெளி உயிராக. சூரியன் வெப்பம் கொண்டு ஒளிர்வதும் உயிரில்தான். சந்திரன் குளிர்ச்சி கொண்டு தேய்வதும் வளர்வதுமாய் தெரிவதும் உயிரில்தான். இந்த உலகம் சுற்றி சுழல்வதும் உயிரில்தான். அதில் உடல் கொண்ட உயிர்கள் உல்லாசமாய் ஆடிப்பாடி ஓடித் திரிவதும் ஓய்ந்திருப்பதும் உயிரில்தான். உயிரில்லாத இடமில்லை, எல்லாவற்றிலும் உயிரே உள்ளது. தந்தைக்குள் நீ ஒரு உயிர், தாய்க்குள் நீ ஒரு உயிர், தாயும் தந்தையும் உனக்கு ஒரு உயிர். இந்த உலகுக்குள் நீ காண்பது பல்லுயிர். அவை அனைத்தும் இணைந்திருப்பதே ஒரு உயிர். ஒரு உயிர் பல உடல் கொண்டு இருக்கின்றது. பரவெளியாய் பறவை போல் பறந்து திரிகின்றது. அதைத்தான் திருவள்ளுவர் குடம்பை தனித்தொழிய புல் பரந்தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு என்கின்றார். உயிரென்ற வெட்டவெளி பறவை எல்லாவுமாக பறந்திருக்கின்றது. அதுவே எல்லா கோள்களையும் கிரகங்களையும் கூடாக கட்டி சுழட்டுகின்றது. அதை உடல் என்ற வீடாக மாற்றி இயக்குகின்றது. என்னதான் வெட்டவெளி உயிர் பறவை வீட்டை கட்டி அதில் தங்கிட நினைத்தாலும் அந்த பறவை கட்டிய வீடு அந்த பறவெளி பறவைக்குள்ளேதான் இருக்கின்றது. தான் தங்கிட தனக்குள்ளே வீட்டை கட்டி தனக்குள் தானே கட்டிய கூட்டுக்குள் தன்னைத்தானே நிலையாக தங்கிட வைக்க முடியுமா? அதுதான் பிறவி பெருங்கடலாக இருக்கின்றது. தனக்கு நிலையாக தங்கிட இடம் வேண்டும் என்று வெட்டவெளி உயிரானது உடலென்ற கூட்டை கட்டுகின்றது. தான் கட்டிய உடலென்ற கூட்டில் நிலையாக தங்கிட முடியாது என்று நினைத்து தான் கட்டிய உடல் என்ற கூட்டில் மற்றொரு உடல் கொண்ட உயிராக பிறக்கின்றது. அது முடிவின்றி நீர்வாழ் நிலவாழ் சகல உடல் கொண்ட உயிர்களாய் பிறப்பதும் அதில் இருப்பதும் இறப்பதுமாய் கூடுவிட்டு கூடு பாய்கின்றது அந்த உயிரென்ற வெட்ட வெளிப்பறவை. இதுவே உடலுக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பு. இதுவே உலகுக்கு உலகில் உள்ளவற்றுக்கும் உள்ள உறவு. எனவே மனிதர்களே, உயிரை தேட வேண்டாம். அந்த உயிர்தான் நிலையான உடலை தேடி திரிகின்றது. இந்த அண்ட சராசரமாகவும் அது இருக்கின்றது. ஆகவே உடலில் உயிர் எங்கே இருக்கின்றது என்று தேடாதே. உயிரில்தான் இந்த உடலே உள்ளது என்று உணர்ந்திடு. உயிரில்லாத உடல் ஏது? உடலே அந்த உயிரால் தான் உருவானது என்று அறிந்திடு.
எந்த உயிர் உன் பிண்டத்தை இயக்குகின்றதோ அந்த உயிர்தான் அந்த அண்டத்தையும் இயக்குகின்றது. எந்த உயிர் உன் உடலை கட்டியதோ அந்த உயிரே உலகையும் உருவாக்கி தான் தங்கிட இடம் தேடி திரிகின்றது. உடலுக்குத்தான் இடம் வேண்டும். இந்த இடமே உயிராக இருக்கும்போது உயிருக்கு எதற்கு இடம்? உயிர் தனக்கான இடத்தை தேடி இந்த உலகையும் அதில் உடல் உருவத்தையும் உருவாக்குகின்றது. உயிர் தான் உருவாக்கிய உடலுக்குள் தானே தங்கிட நினைத்தாலும் அந்த உடலும் அந்த உயிரில்தான் தங்கியிருக்கின்றது. இதை இன்னும் விளக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், உயிரென்ற ஏதுமில்லாத வெட்ட வெளிக்கு உருவமில்லை. உருவமில்லாததை யாரும் உருவாக்கவும் தேவையில்லை. அது உருவாக வேண்டிய அவசியமும் இல்லை. அந்த உருவமில்லாத உயிரென்ற வெட்ட வெளிக்கு தங்கிட இடம் தேவையில்லை. அதுவே எல்லா உருவம் கொண்ட பொருளும் தங்கிட இடமாக இருக்கின்றது. எனவே உயிரானது எல்லா பொருள்களுக்கும் தன்னுள் தங்கிட இடம் கொடுத்துவிட்டு தன்னுள் தங்கியிருக்கும் உடலென்ற பொருள்களுக்குள் தானும் தங்கிட இடம் தேடுகின்றது. உயிரென்ற வெட்டவெளி பறவை அதுவே உடல் கொண்ட உயிர்களில் உருமாறி பிறப்பதும் இறப்பதுமாய் இருக்கின்றது. அதைத்தான் திருவள்ளுவர் உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்கின்றார். உயிரென்ற பறவையானது ஒரு கூட்டில் உறங்கி மறுகூட்டில் விழிக்கின்றது. பிறப்பு இறப்பு என்று உறங்குவதும் விழிப்பதுமாக இருக்கின்றது. எனவே உயிர் ஒன்றுதான், அது கட்டும் உடல் என்ற வீடோ பலவாக உள்ளது. நீர்வாழ் நிலவாழ் சகல உடல் கொண்ட உருமாறிய ஜீவன்களாகவும் இருக்கின்றது. ஆகவே மனிதர்கள் ஒன்றை உணர்ந்திட வேண்டும். மனிதா, நீ தந்தைக்குள் விந்துவாக இருந்தபோது உன் தந்தையை தெரியவில்லை. நீ உன் தாய்க்குள் கருவாக இருந்தபோது உன் தாயை தெரியவில்லை. இந்த உலகுக்குள் நீ மனிதனாக வந்தபோது இந்த உலகம் உனக்கு தெரியவில்லை. காரணம், உனக்குள் இருப்பதுதான் இந்த உலகத்தையும் தாங்கியுள்ளது. அந்த உலகத்தை தாங்கி இருப்பதுதான் உன் உடலையும் தாங்கியுள்ளது. எனவே நீதான் எல்லாவற்றிலும் எல்லா இடத்திலும் எல்லா வடிவிலும் எல்லாவுமாக இருக்கின்றாய். உன்னையும் உண்மையையும் உணராமல் உன்னை தேடி உலகை தேடி உனக்குள்ளே திரிகின்றாய். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.